பிள்ளைகளே, நம்முடைய பிறப்பு நமது கைகளில் இல்லை. இந்த பூமியில் நாம் அடியெடுத்து வைக்கும் அந்த நொடி கூட ஒரு மறைமுக ஒழுங்கின் ஆணையாலே நடைபெறுகிறது. நாம் பெறும் பெயர் அது நமக்காக பிறர்கள் வைத்தது. நாம் நடக்கும் உடல் அது நமக்கு கொடுக்கப்பட்டது, உடையமாக அல்ல. முதல் மூச்சு அருளால் வருகிறது, கடைசி மூச்சும் அதே அருளாலே போகிறது. நாம் சம்பாதிக்கும் வருமானம், சமூகத்தில் பெறும் மரியாதை, உயர்வு, பெயர், பதவி இவையெல்லாம் நம்மை மீறிய சக்திகளின் கட்டுப்பாட்டில்தான். முதல் குளிப்பு நாம் நினைவில் வைத்திருக்காத கைகளால் செய்யப்பட்டது. நம் கடைசி குளிப்பும் நன்றி சொல்ல முடியாத கைகளாலே நடக்கும். மரணத்திற்கு பின் நம்முடைய வீடு, நிலம், உடைகள், கடிகாரம், செருப்புகள், பைகள், நகைகள் என்னுடையது என்று நாம் இறுக பிடித்த எல்லாமும் பிறர் கைகளால் தொடப்பட்டு பகிரப்பட்டு விடப்படும். நாம் அதிகமாக நேசித்த உருப்படிகள் கூட நம் தொடுதலை இனி அறியாது. நமது இறுதி கிரியைகள் பிறரால் செய்யப்படும். இறுதி ஜெபங்கள் பிறர் உதட்டிலிருந்து ஒலிக்கும். நம்மை ஏற்றுக்கொள்ளும் பூமி பிறர் கைகளால் தோண்டப்படும். அன்று கண்ணீர் சிந்துவோரும் நாம் அல்ல. இறுதியில் என்னுடையது என்று நாம் எண்ணிய எல்லாமும் உண்மையில் நமக்கு சொந்தமானதே இல்லை. ஆனால் இந்த மிக குறுகிய வாழ்க்கை பயணத்தில் மனிதர்கள் தங்களை சுருக்கிக் கொண்டு தேவையற்ற வாதங்களில் மூழ்கி அகந்தை, பெருமை, வெறுப்பை வாழ்வோடு சேர்த்துக் கொள்கிறார்கள். நீ யார் விட சிறந்தவனா, அதிக பணக்காரனா, அதிக சக்தி உள்ளவனா என்பதை சுட்டி காட்ட விலை மதிக்க முடியாத வாழ்க்கை சக்தியை வீணடிக்கிறார்கள். உண்மையை மறந்துவிட்டு வாழ்க்கை தற்காலிகம், உடல் கடன், காலம் ஒருவருக்கும் சொந்தமல்ல. அதிகாரம் கரையும், பெயர்கள் மறக்கப்படும், செயல்கள் மட்டுமே நினைவாக மிச்சம் இருக்கும். அதனால் இந்த பூமியில் மெல்ல நடையெடு, எளிமையுடன் வாழு. நீ பிடித்து கொள்ள எதுவும் நிரந்தரமல்ல. ஆழமாக நேசி, ஏனெனில் பகிரப்படும் அன்பே அதிகரிக்கும் ஒரே செல்வம். எளிதில் மன்னி, ஏனெனில் கோபத்தை சுமப்பது நீ அடுப்பெரியை கையில் பிடித்து கொண்டு பிறர் எரிய வேண்டும் என்று எதிர்பார்ப்பது போல். மற்றவர்களோடு சமாதானம் செய், உன்னோடு முதலில் சமாதானம் செய். வாழ்க்கை மிக குறுகியது. பொறாமைக்காக அல்ல, அகம் பிடிப்பதற்காக அல்ல, வெறுப்பை பேணுவதற்காக அல்ல. விழிப்புணர்வோடு வாழு. அன்பை தாராளமாக கொடு. கருணை, அமைதி, ஞானம் இவைகளையே பின்சுவடாக விட்டுச் செல். உன் உடல் மண்ணுக்கு திரும்பும் நாளில் நீ சேர்த்த பொருட்கள் அல்ல, நீ தொட்ட இதயங்களில் உன் வாழ்க்கை ஒலிக்கட்டும். ஏனெனில் இறுதியில் நீ என்ன வைத்திருந்தாய் என்பதில்லை, நீ யாராக மாறினாய் என்பதே முக்கியம். வாழ்க வளம்.